என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி வியாழக்கிழமை நம்ம ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் இன்றைக்கி ஈவினிங் 6 மணிக்கு சிறப்பு கூட்டு பிரார்த்தனை. ஸ்ரீ துவாரகமாய் ஆலயம் எங்கே இருக்குன்னா கும்மிடிப்பூண்டி பூபால நகர், அதாவது சிவனேசன் கம்பெனிக்கு ஆப்போசிட்டில் நம்ம துவாரகமாய் ஆலயம் இருக்குது. சென்னையில் நம்ம பிரார்த்தனை மையம் எங்கே இருக்குன்னா MMDA colony Vallavan hotel அருகில் இருக்குது. ரெண்டு இடத்துல இன்றைக்கி சிறப்பு கூட்டு பிரார்த்தனை இருக்குது. எல்லாரும் கலந்து கொள்ளுங்கள். கூட்டு பிரார்த்தனை முடிஞ்சவொடனே ஈவினிங் 6 மணிக்கு தான் சாய்ராம் கூட்டு பிரார்த்தனை. கூட்டு பிரார்த்தனை முடிஞ்சவொடனே சிறப்பு அன்னதானத்தோடு நம்ம பிரார்த்தனை நடைபெறும். இதை லைவில் நீங்கள் பார்க்கறதுனா நம்ம சாய் பிரார்த்தனை சேனலில் பார்க்கலாம், இல்லை ஆன்மீக சாய் சேனல், இந்த ரெண்டு சேனலில் நீங்கள் எதில் வேணாலும் நம்ம பார்க்கலாம். ஈவினிங் 6 மணிக்கு லைவ் நடக்கும், அதை பாருங்கள் சாய்ராம். உங்கள் பிரார்த்தனைகளை கண்டிப்பாக அனுப்பி வைங்க. தேர்வு எழுதுகிற எல்லா மாணவ செல்வங்களும் நிறைய மதிப்பெண் எடுத்து வெற்றி பெற வேண்டும். ஏன்னா இன்னும் தேர்வு முடியல. கண்டிப்பாக அவங்களுக்காகவும் நம்ம பிரார்த்தனை பண்ணலாம். ஒரு சாய் சகோதரி. அதே போல் நாளைக்கு மகா சிவராத்திரி. மகா சிவராத்திரியை முன்னிட்டு நம்ம ஸ்ரீ துவாரகமாய் ஆலயம் கும்மிடிப்பூண்டியில் அமைஞ்சிருக்கிற நம்ம ஆலயத்தில் இந்த துணி பூஜை பண்ண போகிறோம். நைட்டு முழுவதும் அதை நாம் எரிய வைக்க போகிறோம். துணி பூஜை, அதுக்கு கட்டை வாங்கி தர்றவங்க கட்டை வாங்கி தரலாம். துணி பூஜைக்கு கட்டை வாங்கி தர்றதுக்கு அவ்வளோ பெரிய புண்ணியம் வேணும். நாம் ஷிரடிக்கு போகும்போது அந்த துணிக்கு நம்ம கட்டை தான் வாங்கி தருவோம். ஏன்னா கட்டைகள் வாங்கி எரிக்கப்படும் போது நம்மளுடைய கர்ம வினைகளும் எரிக்கப்படும் என்ற நம்பிக்கை. அதனால் வெள்ளிக்கிழமை ஈவினிங்கு நம்ம துவாரகமாய் ஆலயத்தில் துணி பூஜை நடக்கும். இந்த துணி பூஜையில் நீங்கள் யாராவது கட்டை வாங்கி தர, இல்லை தேங்காய் மட்டை வாங்கி தரேன், இல்லைன்னா நவதானியங்கள் இப்படி யாராவது வாங்கி தரேன்னா கீழே வர நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க பேரை சொல்லி அன்றைக்கி துணி பூஜை நடக்கும். எல்லாருடைய கர்ம வினைகளும் போகணும் என்பதற்காக நாம் அந்த பூஜை பண்ண போகிறோம். அதேமாதிரி அன்னைக்கு நம்ம துவாரகமாய் ஆலயத்தில் வெள்ளிக்கிழமை இரவு முழுவதும் சாய் சச்சரிதம் பாராயணம் நடக்கும். அன்றைக்கி துவாரகமாயில் உட்காந்து சச்சரிதம் படித்தாலே நமக்கு அவ்வளவு நன்மைகள் கிடைக்கும். நான் ஷிரடிக்கு போனால் அங்கே தான் சச்சரிதமே படிப்பேன். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். நம்ம துவாரகமாய் ஆலயத்தில் இரவு முழுவதும் உட்காந்து நான் சச்சரிதம் படிப்போம், சச்சரிதம் பாராயணம் பண்ணுவோம். வர்றவங்க அவங்கவுங்க ஒரு ஒரு அத்தியாயம் படிக்கலாம். அப்படி தான் ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். மாலை 6லேருந்து இரவு 1:30 மணி வரைக்கும் நம்ம கோயிலில் உட்காந்து நம்ம பண்ணலாம். அதுக்கப்புறம் நீங்கள் போய் படுத்து தூங்கலாம். இது நம்ம துவாரகமாய் ஆலயத்தில் நடக்க போகிற சிறப்பு கூட்டு பிரார்த்தனை.
மகா சிவராத்திரியை முன்னிட்டு நீங்கள் உங்கள் வீட்டில் எப்படி நான் சாயனா நான் வீட்டில் எப்படி நான் மகா சிவராத்திரிக்கு இருக்கிறது? முதல்ல மகா சிவராத்திரிக்கு முழுவதும் கண்ணு முழிக்கணும்னா வேண்டாம் சாய்ராம். அதேமாதிரி இவங்க கண்ணு முழிக்கூடாது. வயசானவங்க, ரொம்ப வயசானவங்க கண்ணு முழிக்க வேண்டாம். குழந்தைங்க கண்ணு முழிக்க வேணாம். உடல்நிலை சரியில்லாதவங்க கண்ணு முழிக்க வேண்டாம். தயவுசெய்து அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. உடல்நிலை சரியில்லாதவங்களாம் கண்ணு முழிக்க வேண்டிய அவசியம் இல்லை. கடவுள் அவங்களெல்லாம் எதுவும் சொல்லவே இல்லை. நாங்கள் நல்லா இருக்கோம், நம்ம குடும்பத்துக்காக எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்றவங்க கண்ணு முழிங்க. அவங்க கண்ணு முழிக்கலாம். கண்ணு முழிக்கிறத நீங்கள் இரவு முழுவதும் கண்ணு முழிக்க வேணாம். அந்த 1:30 மணி வரைக்கும் கண்ணு முழிச்சாவே போதும். உங்கள் வீட்டில் சிவன் படம் நிறைய பேர் வச்சுருக்க மாட்டீங்க. நான் பாபா பக்தர்கள் இந்த மகா சிவராத்திரி எப்படி கொண்டாடணும்? உங்கள் வீட்டில் பாபா படம் இருந்தால் இல்லை பாபா சிலை இருந்தால் கண்டிப்பாக அவருக்கு சிவனாக நினச்சி அவரை வழிபடலாம். ஏன்னா சிவனாக காட்சி கொடுத்து வரவர். அவரை நல்லா சுத்தமான தண்ணியில் தொடச்சி, நான் திரும்பவும் சொல்கிறேன், சுத்தமான தண்ணியை தொட்டு தொடைங்க. ஃபுல்லாக குளிப்பாட்ட வேண்டாம். படமாக இருந்தால் சுத்தமான தண்ணியில் தொடச்சிருங்க. ஈர துணியை வச்சு தொடச்சிட்டு வில்வ இலையில் மாலை கிடச்சா ரொம்ப சந்தோஷம். வில்வ இலை கிடச்சா பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா அருகம்புல் கிடச்சா பண்ணுங்கள். இப்படி எதுவும் கிடைக்கலாம், சாதாரண பூவே போடலாம். நான் பூ போட்டுட்டு கற்கண்டு, அந்த கட்டி கற்கண்டு, பெரிய பெரிய கட்டி கட்டியாக இருக்கும் பாருங்க, அந்த கற்கண்டு கொஞ்சம் வாங்கி வச்சுங்க. உலர்ந்த திராட்சை, உலர்ந்த நட்ஸ், அது நைவேத்தியமாக வைக்கலாம். பால் கண்டிப்பாக வைக்கலாம். இளநீர் இருந்தால் ஒரு இளநீர் வைக்கலாம். இது சிவனுக்கு ரொம்ப பிடிச்சது. பாபாவுக்கு அன்னைக்கு சிவனாக தான் நாம் பார்க்க போகிறோம். வில்வ இலையால் அன்னைக்கு அபிஷேகம் பண்ணலாம். வில்வ இலையால் அபிஷேகம் பண்ணுறதுன்னா ஒரு ஒரு இலையாக எடுத்து போடுறது. ஓம் நம சிவாயான்னு சொல்லி பாபா மேலே போடுங்க. 108 இலை கிடச்சா 108 முறை போடலாம். வில்வ இலையை ஒன்று ஒன்றா பிச்சுட்டு வில்வ இலையால் அபிஷேகம் பண்ணுங்கள். வில்வ இலை கிடைக்கல சாய்ராம்னா வீட்டில் இருக்கிற உதியால் அபிஷேகம் பண்ணலாம். திருநூறு வாங்கிக்கோங்க. ஒரு சின்ன சின்ன தட்டில் பாபாவை தண்ணியாக சுத்தமாக குளிப்பாட்டிட்டு வச்சுட்டு விபூதியை இந்த 2 விரலால் எடுத்து ஓம் நமச்சிவான்னு சொல்லி அவர் பாதத்தில் போடுங்க. அப்புறமா அவர் கால் மேலே கால் போட்டவராக இருந்தால் ஒவ்வொரு ஸ்டெப்பாக மேலே போய் கடைசியாக தலையில் போடுங்க. திருப்பி தலையிலேருந்து கீழே வாங்க. இப்படி ஒவ்வொரு முறையும் மேலே போய் போடணும். ஒவ்வொரு பிஞ்சு பிஞ்சாக எடுத்து போடணும். ஓம் நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா சொல்லியே போடுங்க, தப்பு இல்லை. இப்படி ஒரு 108 முறை அந்த உதி அபிஷேகம் பண்ணிவிட்டு அதை எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் சாய் சச்சரிதம் படிக்க ஆரம்பிங்க. இது எத்தனை மணிக்கு மேலேனா ஈவினிங் 6 மணிக்கு பண்ண வேண்டாம், 9 மணிக்கு ஆரம்பிங்க. இந்த பூஜையை 9 மணிக்கு பண்ண ஆரம்பிங்க. அதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி தொடச்சி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுங்க. 9 மணிக்கு ஆரம்பிச்சிங்கன்னா 10 11 மணி வரைக்கும் இந்த பூஜைகள்லாம் நடக்கணும். அவருக்கு உதி அபிஷேகம் 2 அபிஷேகம் பண்ணலாம். உங்களுக்கு எந்த இலை கிடச்சாலும் அந்த இலையிலும் பண்ணிடலாம்.
இல்லை அருகம்புல்லுலேயும் பண்ணலாம், தப்பில்லை. நமக்கு என்ன கிடைக்குதோ. சரி, எதுவுமே எனக்கு கிடைக்கல, உதி இல்லை, எதுவுமே இல்லை, பூவால் அலங்காரம் பண்ணுங்கள். பூவால் அலங்காரம் பண்ணுங்கள். அப்படி பூவும் எனக்கு கிடைக்கலன்னா இளநீர் கிடைச்சா இளநீரில் அபிஷேகம் பண்ணுங்கள். ஒரு ஒரு ஸ்பூனு பாபா மேலே ஊற்றுங்க, தப்பில்லை. அன்றைக்கி பாபா வந்து சிவன், நல்லா ஞாபகம் வச்சுங்க. பாபா இல்லை, அவர் சிவனாக நம்ம நினச்சி பூஜை பண்ணுறோம். இப்போ என்கிட்ட சிலை இல்லை சார், படம் தான் இருக்குன்னா கண்டிப்பாக வில்வ இலையால் அந்த படத்தில் போடுங்க. அவருக்கு சாப்பாடு நீங்கள் புதுசாக எதுவும் செய்ய வேண்டாம். வீட்டில் நாம் அவருக்கு அன்றைக்கி சைவ சாப்பாடு, சாம்பார் இல்லைன்னா சாம்பார் சாதம் ஒன்றா கலர்னது, இல்லை புளி சாதம், இது ரொம்ப பிடிக்கும். புளி சாதம் கூட கலரி வைக்கலாம் பாவுக்கு, சிவனுக்கு ரொம்ப பிடிச்சது. இப்படி நீங்கள் எளிமையாக பண்ணி அன்றைக்கி சச்சரிதத்தை எடுத்து வச்சுன்னு படிங்க. முதல்லேருந்தே படிக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு எவ்வளோ நேரம் படிக்க முடியுமோ உட்காந்து படிங்க. இல்லை சவண மஞ்சரி புக்கும் படிக்கலாம். நடுப்புற எழுந்து போகலாமா சாய்ராம்னா கண்டிப்பாக எழுந்து போகலாம். ஏன்னா ஒரு இடத்துல ஒரே நேரம் உட்காந்துருக்க முடியாது, எழுந்து போகலாம். நீங்கள் அன்றைக்கி நைட்டில் பால் சாப்பிடலாம். காலையில் அன்றைக்கி இரவு உணவை தவிர்த்துருங்க. பால் பழம் மட்டும் சாப்பிடுங்க. நைட்டு சாப்பிட வேண்டாம். வயிறு முட்டை சாப்பிட்டிங்கன்னா உங்களால் கண்டிப்பாக அன்றைக்கி உட்காந்து பண்ண முடியாது. பால் குடிக்கலாம் சாய்ராம், இல்லை பழங்கள். அன்றைக்கி இரவு நீங்கள் அதை மட்டும் தான் சாப்பிடணும். இரவு விரதம் மாதிரி வச்சிங்களேன், அது விரதம் தான் அது. பால் பழம் மட்டும் சாப்பிடுங்க. மதியானம் சாப்பிடலாம், தப்பில்லை. ஆனால் பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி சாப்பிட்றத தவிர்த்துருங்க. பால் பழங்களை சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. இப்படி நீங்கள் ஒரு 1:30 மணி வரைக்கும் சச்சரிதம் படித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் நன்றி சொல்லிவிட்டு படுக்க போங்க. இல்லை நான் இரவு முழுவதும் கண்ணு முழித்தாலும் ஒன்றும் தவறு இல்லை. எல்லாராலும் ஏன்னா நாளைக்கு வேலைக்கு போனோன்னா கண்டிப்பாக இரவு முழுவதும் கண்ணு முழிச்சா வேலையில் நமக்கு பிரச்சனையாகிடும். எனவே 1:30 மணி வரைக்கும் கண்ணு முழிச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் படுத்து தூங்கலாம். அந்த உதி வில்வ இலையில பண்ணதை அப்படியே வைங்க. உதியாக இருந்தால் திருப்பி அது டப்பாவில் எடுத்து கொட்டுங்க. வில்வ இலையாக இருந்தால் அந்த இலையை நல்லா காய வைங்க சாய்ராம். காய வச்சு அதுக்கப்புறமா அதை தூளாக்கி அதை நீங்கள் நம்ம யூஸ் பண்ணலாம். காய வச்சு அதை தூள் பண்ணிட்டிங்கன்னா வில்வ இலைக்கு அவ்வளோ சக்தி இருக்குது. நீங்கள் குளிக்கிற தண்ணியில் போட்டுட்டு அதை குளித்தா உடம்புல இருக்கிற கெட்ட சக்திகள்லாம் போகும். இல்லை அந்த காஞ்சி போன இலையை எடுத்து தண்ணியில் போட்டு குளிங்க, ரொம்ப நல்லது. ஏன்னா சிவன் மேலே பட்ட அந்த விதிக்கு அவ்வளோ பெரிய சக்தி இருக்குது. அதை முயற்சி பண்ணுங்கள். இப்படி எளிமையாக மகா சிவராத்திரியை கொண்டாடி ஈசனுடைய அருளை பெற்றுக்கொள்ளுங்கள். ஓம்.